ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் மூன்றாம் நாள் வியாழக்கிழமை, தேய்பிறை திருதியை திதி இரவு நாலு மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சங்கடகரா சதுர்த்தி திதி ஆகும். ஆயிலி நட்சத்திரம் பகல் பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மக நட்சத்திரமாகும். ஆயுஷ்மான் நாமயோகம் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சௌபாக்கிய நாமயோகம் ஆகும். சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. விவாக சக்கரம் மேற்கு, வாரசூலை தெற்கு, யோகினி ஈசானியத்தில். இன்று காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதன் பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். இன்றைய இன்று பிற்பகலுக்கு பிறகு ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை, பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.